வணக்கங்க. நான் பிரேம்குமார் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நேற்றைய டாபிக் வந்து ரொம்ப நல்ல தலைப்பு. அதனால் வந்து இன்றைய வரலும் இழுக்கிற அளவுக்கு பதிவு இருந்தது. நேற்றைய டாபிக் வந்து விவசாயத்தில் நிரந்தர வருமானங்கிற டாப்பிக்கு. அதில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு விவசாயம் லாபகரமானதா இல்லையாங்கிற லெவலுக்கு வரலும் டிஸ்கஷன் போச்சு. ஆக்சுவலாக விவசாயம் லாபகரமானதா இல்லையா, எப்படி மாற்றுறதுங்கிறது அது ஒரு பெரிய டாப்பிக்கு. அது ஒரு 2-3 வாரம் இழுக்கிற அளவுக்கான டாப்பிக்கு. அது தனி டாபிக் கூட தான் இருந்தாலும் அதையும் டச் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெயின் டாப்பிக்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பேசின எல்லாருமே வந்து அவங்களோட அனுபவத்தை முதற்கொண்டு எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. திருநாவுக்கரசர் சார் வந்து அவங்களோட பிகினிங்லேருந்து எண்டு வரலும் கிளியர் கவர் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் தட்சிணாமூர்த்தி அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஏன்னா எல்லா ஆஸ்பெக்டையும் கவர் பண்ணியிருந்தார். ஸோ எல்லாருமே தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. என்னோட பார்வையில் என்ன, எந்த தொழிலுமே வந்து நிரந்தர வருமானங்கிறது வந்து சொல்ல முடியாது. எல்லாத்துலேயுமே ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயங்கிறது வந்து நிறைய புறக்காரணிகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஃப்ளக்சுவேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம். ரிஸ்க்கை வந்து எலிமினேட் பண்ண முடியாது, மிட்டிகேட் தான் பண்ண முடியும். அதுக்கு தான் நீங்கள் நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணது என்னென்னா, ஒரு பயிரை நம்ப வேணாம். ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸாக ஃபெயிலியராங்கிற லெவலில் விவசாயிகள் இல்லை. ஏன்னா ஃபெயிலியர் ஆச்சுன்னா ரொம்ப ரொம்ப பாதிக்கும். ஸோ அதனால் வந்து அதிக லாபம் இல்லைனாலும் மிட்டிகேட் பண்ணுற ஆக்டிவிட்டியில் இறங்கலாம் அப்படிங்கிறது தான். அதாவது என்னென்னா, அது கூட ஊடு பயிர் வைக்கிறது, ஆடு மாடுகள் வளர்க்குறது எல்லாமே கவர் பண்ணியிருந்தாங்க. என்னோட அனுபவத்தில் நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, தென்னை மரம் வச்சுருக்கேன். தென்னை மரம் வச்சேன்னா அதுக்கு நடுவில் வந்து கோகோ வச்சுருக்கேன், தென்னை மரத்தில் எலுமிச்சை வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து குழுவில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஆடு மாடு வாங்கியிருக்கேன். அதுவும் நல்லா தான் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஓவரால் எதுக்கு பண்ண ட்ரை பண்ணுறேன்னா, ஒன்று வந்து என்னென்னா, மெயின் கிராப் வந்து லாபம் வந்துச்சுன்னா நல்ல லாபம் இருக்கட்டும். சப்கிராப் வந்து அந்த இடுபொருளை வந்து கவர் பண்ணுற அளவுக்கு ஆகணும். அதாவது என்னென்னா, நம்ம அந்த மெயின் கிராப்க்கு கொடுக்குற இடுபொருளை வந்து கவர் பண்ணிடுச்சுன்னா நம்மளுக்கு நஷ்டங்கிறது வராமல் இருக்கும். அதாவது என்ன, ஓவரால் என்ன ட்ரை பண்ணுறேன்னா, நஷ்டத்தை குறைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாள் இருக்காங்க, அவங்க குடும்பத்தோடு இருக்காங்க. ஒரு 1 லட்சம் ரூபா 2 பேர்த்துக்கு கொடுக்குறோம்னா, மாடு இருக்குது, பால் ஊற்றுறோம், கூட வந்து ஆடுகள் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபா வந்து வருமானம் எடுத்துட்டோம்னா, ஆடு மாடுகளை எடுத்துட்டோம்னா அவங்களோட செலவு குறைஞ்சி போயிடுது. இதே மாதிரி ஒவ்வொன்றிலையும் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீண்ட கால ஏற்கனவே அவங்க எல்லாமே டிஸ்கஸ் பண்ண மாதிரி வந்து நீண்ட கால மரம் வைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா சவுக்கு, யூக்கலிப்டஸ் இதை வந்து தனியாக வந்து வைக்க ட்ரை பண்ணுறேன். விவசாயிங்க இன்னொன்று மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதாவது என்னென்னா வருமானத்தை எப்படி வெளியே எடுக்கிறதுங்கிறது, அதுவும் ரொம்ப முக்கியமான பார்ட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மோனோகாப், அதாவது ஒரே பயிர் பயிர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் லாபம் வந்தால் கூட அதையும் முழுசாக எடுத்து திருப்பி விவசாயத்தில் போடுறது. ஏன்னா அப்படி பண்ணும்போது என்ன பிரச்சனை சிக்கல்னா, மறுபடியும் ஒரு ஃபெயிலியர் வந்துச்சுன்னா மொத்தமும் லாபமே இல்லாத தொழிலாக மாறிடுது. அதே மாதிரி வந்து மொத்த லாபம் வந்துச்சுன்னா மொத்தத்தையும் வெளியே எடுக்கக்கூடாது. இந்த ரெண்டுமே திருநாவுக்கரசு சார் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். தெளிவான திட்டமிடல் அதில் தான் சக்ஸஸ் வருது. அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார், லாபம் வர்றதுல எவ்வளோ பர்சன்டேஜ் நாம் எடுத்துக்கணும், எவ்வளோ பர்சன்டேஜ் திருப்பி போடணுங்கிறது. இல்லைன்னா என்னன்னா நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க வந்து அந்த தொழில் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும் சுத்தமாக. அப்போ நம்மளுக்கும் நம்பிக்கை போக ஆரம்பிச்சிடும். ஓகே, நிரந்தர வருமானத்தை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வருஷம் அல்லது மாதம் இவ்வளோ எடுக்க முடியும்னு என்னால் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை ஆரம்பித்தேன். பட் ஓவரால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிளானிங்கில் எந்த தப்பும் நடக்கலை, இது வரலும் எந்த நஷ்டமும் வந்ததில்லை. ஏன்னா அதில் வர்ற வருமானத்தை மட்டுமே அதில் போட்டிருப்பேன். ஈவன் தோ வெளியிலிருந்து மணி வந்து உள்ளே போடுறத ரொம்ப ரொம்ப தவிர்த்துருவேன். இதே மாதிரி வந்து ஒரு சைக்கிள் வரும்போது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, 4 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பீக் வரும்போது அந்த மணியை வெளியே எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் பிளானிங்கில் இருந்தது. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. போன வருஷம் அல்லது இந்த வருஷத்தோட வறட்சி வந்து ரொம்ப ரொம்ப சிந்திக்க வச்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு நடந்த வறட்சியை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் நம்ம ஏற்கனவே நிறையா இதில் பார்த்த மாதிரி நிலத்துல அடி ஆழத்தில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக உறிஞ்சிட்டோம்னா முன்ன மாதிரி பழசு திரும்பி வராது. அப்போ வருஷா வருஷம் இதனோட தண்ணியோட அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ லாங் டேர்ம் சஸ்டைனபிலிட்டி எப்படி பண்ணுறங்கிறதுல ஒரு பெரிய பெரிய டவுட்டே வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு மட்டுமே இல்லை, இது நம்ம தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறைக்குன்னு எடுத்து போகிறப்ப உண்டாகக்கூடிய சிக்கல் மேலே ஒரு சின்ன நம்பிக்கையின்மை வந்திருக்கு.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் நியர் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான திட்டமிடல் இருந்ததுன்னா வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியான ஒரு 500 மரத்தை தென்னை மரத்தை வந்து நான் இந்த வருஷம் குத்தகைக்கு விட்டுட்டேன்னா மீதி ஒரு 500 மரம் இப்போ காய்ப்புக்கு வர மரத்தை வந்து ஹோட்டலில் பேசி தின வருமானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதாவது ஹோட்டல்காரங்க வந்து தினமும் வந்து ஒரு 100 120 தேங்காய்கள் வந்து மரத்தில் மரக்குட்டையாக இருக்கிறதுனால வந்து அங்கேயே போட்டுக்கிறாங்க, போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கு ஒரு வாரத்தில் ஒரு தினமும் ஒரு 1000 ரூபாங்கிற வருமானம் வர அளவுக்கு, அதாவது தின வருமானம் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாரத்தில் ஒரு 5 நாளைக்கு போட்டால் கூட 5000 ரூபா வந்துடுது. ஸோ தின வருமானங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஹோப்பை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். ஒரே கடைசி வருமானங்கிற மாதிரி பிளான் பண்ணோம்னா முக்கால்வாசி விவசாயிகளுக்கு வந்து அதில் வந்து நஷ்டம் வந்துச்சுனாவோ அல்லது இருந்ததுன்னா நம்பிக்கையை ஃபஸ்ட்டு சிதைச்சிரும். தின வருமானம் வர்றப்பவே வரும்போது நான் அதனோட நம்பிக்கையே வேற. அதாவது எல்லாருமே சொல்கிற மாதிரி வந்து பாலாகட்டும், முட்டையாகட்டும், கோழி ஆகட்டும், ஆடாகட்டும், இதெல்லாமே வந்து மணி சர்க்குலேஷன், கையில் இருக்கிற மணி சர்க்குலேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து அது கண்டிப்பாக எல்லா விவசாயிகிட்டையும் இருக்கணும். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட ஒப்பீனியனு. அது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி சார் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஒரு மினிமம் ஒரு குறிப்பிட்ட ஏக்கர்ஸ் இருந்ததுன்னா முழு நேர தொழில் விவசாயி ஆகலாம். இல்லைன்னா பகுதி நேர விவசாயியாவோ அல்லது வந்து விவசாயம் சார்ந்த தொழில்களோட இணைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் வந்து நிரந்தர வருமானத்துக்கான வழியும் கூட. ரொம்ப ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ரொம்ப நன்றிங்க.